Hello guys, welcome back to our channel. Today நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் recipe. இதை வந்து நிறைய முஸ்லீம் வீட்டு ஸ்டைலில் இந்த Madakkupaniyaram செய்வாங்க. ஃபங்க்ஷன் யூஸில் சீர் வைக்கிறதுக்காகலாம் இந்த Madakkupaniyaram டேஸ்ட்டாக செய்வாங்க. சரி வாங்க இந்த Madakkupaniyaram எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 கப் அரிசி மாவு, அதுக்கு ஸ்வீட்காக 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். எந்த கப்பால் நீங்கள் அரிசி மாவு மெஷர் பண்ணீங்களோ அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா அப்படியே சேர்த்திங்கன்னா அது நல்லா மிக்ஸ் ஆகாது, சர்க்கரை கரைய டைம் ஆகும். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு முட்டை சேர்த்து சர்க்கரையையும் அந்த முட்டையையும் கலந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா முட்டையை ஃபஸ்ட்டு அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க சுகரையும் அதில் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிளறி விடுங்க. இப்போது சுகர் கூட அந்த எக்கும் நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம அந்த மிக்சரை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக கிளறி விட்டுட்டு அது கூடயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, 1/4 கப் அளவுக்கு நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் மசிகிறதுக்காக இருந்தால் போதும். கொஞ்சம் லைட்டாக காய்ச்சின பாலாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேன். இப்போது அது நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும், அப்போ தான் paniyaram நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்துடுச்சு. இப்போ நல்லா மசிச்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு 10 or 20 எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. ஏன்னா நிறைய செஞ்சினாலும் காஞ்சிடும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்குது. இப்போ நம்ம வச்சுருக்க அந்த ரோல்ஸ் எல்லாமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஏன்னா வந்து ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா கரிஞ்சிடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா ரோல்ஸையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, சுவையான madakkupaniyaram ரெடி. நீங்களும் இந்த ஸ்வீட்டை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே jashkitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.